மாமா பொண்ணுங்க மேல மதி மயக்கம், அந்த குழந்தை அந்த பொண்ணுங்களுக்கு உடம்பு தேகத்துல வெயில் படக்கூடாதுன்னு கொடைய பிடிச்சுன்னு எதிர்காப்புல வர திருவேங்கடமுடையான இடிச்சு அப்படின்னு என்ன அவனுக்கு அறிவு இருக்கா அப்படின்னா இவன் உடம்பெல்லாம் வாடக்கூடாதுன்னு பிடிச்சிட்டு வரேங்கிற. சரி, இதை விட ஒரு அருமையான விஷயத்த காமிக்கிறேன், சந்தோஷமா உன் மனசு மகிழ்ச்சிக்கு ரொம்ப காமிக்கிறேன், நீ என்ன பண்ணுவ, வாழ்நாள் பூரா அடிமையா இருக்கேங்கிற. அந்த அன்னமையா கொண்டு போய் நம்ம பெருமாள் முன்னால நிறுத்தின உடனே அவ்வளவுதான். அப்படியே என்ன பண்ண, அவர் அப்படியே பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறமே உரைத்தார்க்கும் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்துக் கொண்டு. ஒரு தங்கத்தை எடுத்தோம்னா தங்கம் இது பண்றோம், நம்ம கொடுத்தோன்னே வாங்கிக்க மாட்டான், உரசி பார்ப்பான் இது தங்கம் தானான்னு. பொன்னை கொண்டு உரைகள் மீது நிறைய உரைத்தார்க்கும் உன்னை கொண்டு என் நாவகம்பால் மாற்றின்றி உரைத்துக் கொண்டேன், உன்னை கொண்டு என்னுள் வைத்தேன், என்னையும் உன்னில் வைத்தேன், என்னப்பா என்ன ரிஷிகேஷா என்னுயிர் காவலனே. அந்த நீண்ட பெரிய வாயை கண்கள் என்னை பேதமை செய்தனவேங்கிறார். அந்த பெரிய கண்களுக்கு இணையா மனுஷா கண்ணை சொல்ல முடியுமா? பகவானோட நேத்திரத்துக்கு ஈக்குவலா ஏதாவது மனுஷா கண்ணை சொல்ல முடியுமா நம்மளால? அப்படி வந்தவர் தான் அன்னமையாங்கிறவர். அன்னமாச்சாரியாரா வந்து அவதாரம் பண்ண இன்னைக்கு இத்தனை கீர்த்தனை பாடுறோமே. தன்னநானே தன்னநானாவே தந்தனானா பலா தந்தனானா பலா தந்தனானா பலா தந்தனானா பிரம்மமுகடே பர பிரம்மமுகடே பர பிரம்மமுகடே பர பிரம்மமுகடே. பட்டி தொட்டில எல்லாம் பாமரன் கூட பாடுறானே, அவர் அன்னமாச்சாரியார் கீர்த்தனர். இப்ப கிடைச்சது நமக்கு. அது மாதிரி எத்தனை பேர் சொல்றதுக்கு எத்தனை பேர் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு சிலரை மட்டும், ஏன்னா அவங்களுக்கு உண்மையாவே டைம். இந்த கதை வந்து கண்டிப்பா நம்ம எல்லாரும் கேட்கணும். இன்னைக்கு வந்து எல்லாரும் பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா
Panduranga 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 Hare Panduranga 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 Hare Panduranga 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 Hare Panduranga Panduranga Panduranga.
இப்படி கொண்டாடுறோமே. அந்த பாண்டுரங்கனை கொண்டு வந்து நிறுத்தினது யாரு? இத்தனை பேர் போய் நிற்கிறோமே, நம்மளா நிறுத்தினோம் போய் கிடையாது. இது ஒரு அற்புதமான சரித்திரம். இந்த சரித்திரத்தை எல்லா பெருமாளுக்கும் இல்லாத ஒரு ஏற்றம் நம்ம பாண்டுரங்கனுக்கு இருக்கு. என்னன்னா, மற்றவா எத்தனை பேர் என்ன பெருமாளானாலும் சரி, அந்த ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸ்.
ஆனா பாண்டுரங்கன் கிட்ட டிஸ்டன்ஸே கிடையாது. நீ ஆத்மாத்மா இப்பதான் அது கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிருக்கா, கிடையாது. அவனை போய் நீங்க ஸ்பர்ச தரிசனம் அப்படியே நீங்க கட்டி பிடிச்சுக்கலாம். அவனை ஒன்னும் சொல்ல மாட்டான். நீ குளிச்சுட்டு வா, குளிக்க வேண்டாம், குளிக்காம வா, குள்ள குளிர குடிநீர் நீர் ஆடாதே, அதெல்லாம் சொல்லவே மாட்டான். நீ எப்படி வேணா வா, என்ன வேணாலும் வா, வந்து புடிச்சுக்கோ என்ன அப்படிங்கிற ஒரு அற்புதம் பாண்டுரங்க கிட்ட இருக்கு. அப்பேற்பட்ட பாண்டுரங்கனை இந்த இதுக்கு நம்மளுக்கு கொடுத்த அந்த ஹரிதாஸுக்கு நம்ம அந்த சுவாமிஜிக்கு நம்ம முதல்ல மானசீகமா நன்றி சொல்லிக்கிறோம். ஒரு அந்த மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல புண்டலீகன்னு ஒரு பிள்ளை இருந்தான். முதல்ல அப்பா அம்மா இருந்தா அவளுக்கெல்லாம் அவன் இருக்காது. அவளுக்கெல்லாம் ஏதோ ரொம்ப மரியாதை கொடுக்கலைனாலும் ஓரளவுக்காவது என்னடான்னு ஏமானா கேட்டுட்டு இருந்தான். கல்யாணம் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, அத்தோட அந்த இது என்ன என்ன அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு குழந்தை. என்ன பண்றது, எல்லா வேலையும் அவன் மனைவி அவன் அப்பா அம்மா மேலேயே கட்டுறா. முடியல, வயோதிகம், உடம்பு முடியல, ஆனா வேலையெல்லாம் செய்ய வேண்டிய கற்பனை எல்லாம் பண்றா. ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு ஆசை, காசிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. குழந்தை காசிக்கு போகணும் ஆசையா இருக்குடா, எல்லாரும் சொல்றா காசியில போனா மோட்சம் முக்தி அப்படின்னு. உடனே அவதான் போவாளா, நாம போக மாட்டோமா, வாங்க நம்ம எல்லாம் போனா மொத்தமா போலாம். அவ நடந்து போறா, இதுங்க ரெண்டு குதிரையில போயிட்டு இருக்குக்கோ. அப்படி குதிரையில எல்லாம் போயிட்டு இருக்குகள். அப்படி போயிட்டு ஒரு இடம் நைட் ஆயிடுத்து, லேட் ஆயிடுத்து. ஒரு குக்குட மகரிஷின்றவர் அவர் ஆசிரமத்துல தங்குறார். இவ வெளியே ஒரு இடத்துல இவாளுக்கு வந்தவாளுக்கு தங்கறதுக்கெல்லாம் இருக்கே இருக்கா. நைட்டு நேரம் ஒரு அதிகால நேரத்துல விடிஞ்சு விடியாம இருக்கு. அப்போ 4 பொம்மநாட்டிகள் தலையில ஒரு குடத்துல தீர்த்தம் எடுத்துட்டு டங்கு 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 டங்குன்னு வருது. வந்த உடனே கட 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 கடன்னு பெருக்குது ஆசிரமம் ஃபுல்லா. தெளிக்கிறா ஒருத்தி, கோலம் போடுறா ஒருத்தி, கொடூரமா இருக்கான் பார்க்கறதுக்கே அருவருக்கத்தக்க உடம்பு, கேவலமான ஒரு ஆடை, பார்த்தாலே வாந்தி வருதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இவன் மறைஞ்சு நின்று பார்த்துட்டே இருக்கான். என்னதான் நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, என்னதான் பண்றது, ஒரு மனுஷாளுக்கு இயல்பு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு உள்ள போச்சு எல்லாம் முடிச்சுட்டு வெளியில வரும்போது தேஜோரூபியா இருக்கான். அப்படியே பூஷணம் எல்லாம் தரிச்சுண்டு ஜம்முன்னு இருக்கா, உடம்பெல்லாம் அப்படியே ரொம்ப அழகா இருக்கா. இவன் டங்குன்னு போய் முன்னால நின்னு அசத்து மாதிரி நின்ன அடுத்த க்ஷணம் அவ முன்ன விட கேவலமாயிட்டா, அருவருப்பாயிட்டா. அப்படியே ஒரு மாதிரி கிழிஞ்ச ட்ரெஸ் இன்னும் ட்ரெஸ் ஆயிட்டு. அதுக்கு ஒண்ணு அடே பாதகா, ஏன்டா வந்து எங்க முன்னால் நின்னேன்னு இவ கேட்கிறேன். நானும் பாக்குறேன், போகும்போது அசிங்கமா போனேன், வரும்போது அழகா வந்தேன், திரும்பி என்ன பார்த்தோன்னே இவ்வளவு கேவலமாயிட்டேன், என்ன காரணம் அப்படின்னு.
பாவம் சாபம்.
அடே இந்த குக்குட மகரிஷி இருக்காரு, அவர் எங்களை தேடி வரமாட்டார். ஏன்னா அவர் அப்பா அம்மாவுக்கு சிறுஷ பண்ணி அவளுக்கு என்ன கர்மா செய்யணுமோ அதையும் செய்து முடிச்சுட்டு பகவத் தியானம் என்னமோ அதை பண்ணிட்டு அவர் இங்கே தான் இருக்கார்.
அவர் மகான்.
எத்தனையோ பேர் வந்து வந்து குளிச்சு கிழிச்சு என்னோட தேகமெல்லாம் எங்களுக்கு, நாங்க யாரு?
கங்கை யமுனா சரஸ்வதி.
கங்கை, யமுனா, நர்மதா, சரஸ்வதி. நாங்க எல்லாரோட பாவத்தை போக்கி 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 அவளோட அத்தனை பாவ மூட்டைகளும் எங்க மேல சேர்ந்து நாங்க டெய்லி பிமாலே வந்து இவருக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சுட்டு நாங்க எங்க தேச உடம்பையும் எங்களுடைய திரும்பி புனிதத்தன்மையும் பெற்றுக்கிண்டு நாங்க போவோம்.
எங்களை புண்ணியவான்.
அட படுபாவி, ஆயிரக்கணக்கான பேர் டெய்லி வந்து குளிச்சா கூட எங்களுக்கு அவ்வளவுதான் அழுக்காகும். ஒருத்தனை இப்ப பார்த்தோம், எங்களுக்கு மொத்த அழுக்கும் வந்து மொத்தமா சேர்ந்துருந்துட்டேடா, நீ எவ்வளோ பெரிய பாதகம் முடிச்சவன்னு சொல்ற. அப்பா அம்மாவை இப்படி விட்டுறது இல்லாம அவளை தூஷணையா பேசுறியே, நீ பேர்பட்ட மகாபாதகம், ஐயோ உன்னை பார்த்துட்டமேன்னு அலறிண்டு திரும்பியும் போயிட்டு வந்தாலும் ஓடி போயிட்டு அந்த பக்கம் எங்க முன்னால் அந்த சனம் மாறியது நெஞ்சம் மாற்றியது யாரோ. அந்த க்ஷணம் அவனுக்கு ஞானம் வந்தது. அப்பா அம்மா தான் இனிமேன்ற முடிவுக்கு வந்தான். அந்த மாற்றம் இவனுக்கு வந்த மாற்றத்தை மனைவி கிட்டையும் ஏற்படுத்தினான். அவ அப்பா அம்மாவை கூட்டின்னு நல்லபடியா காசியில அவ வேண்டினதெல்லாம் செய்தான். தன்னோட ஊருக்கு வந்துட்டான். அவளுக்கு எல்லா பணிவிடையும் செய்யறான். காலத்துல அவளை முடியாத எல்லாம் செய்யறான். அந்த ஊர்ல எல்லாருமே யாராவது எதானா அந்த புண்டலீகன் மாதிரி பார்த்துக்கோடா, நம்ம ஊர்ல அந்த மாதிரி சில பேர் இருக்கும், எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கும், அது செய்யாது. அந்த புண்டலீகன் மாதிரி போய் பண்ணு, வாழ்ந்தா புண்டலீகன் மாதிரி ஒரு பிள்ளை பெக்கணும் அப்படின்னு சொல்லிட்டான். இது கேட்காதா பெருமாளுக்கு? ஐயோ இப்படி ஒருத்தனா, இவனை நாம போய் பார்த்துள்ள வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி மழைக்கும் ஆழா இந்த இதுக்கெல்லாம் நிறைய சம்பந்தம் போல இருக்கு. சினிமால கூட கிளைமேக்ஸ்னா ஒரு மழையை காமிப்போம். அது மாதிரி என்ன பண்ண, அங்கிருந்து நேரா வந்து இறங்குற பாண்டுரங்கன் பெருமாளா தான் வந்து இறங்குற. இறங்கி வாசல்ல நிற்கிற. ஏன்னா அவனுடைய அந்த பெற்றோர்களை காப்பாத்துற தர்மம் எப்பேற்பட்டது அப்படின்னு மற்ற உலகத்துக்கு தெரியணுமே, அதுக்காக வந்து இறங்குற புண்டலீகா அப்படின்னு. அவன் அப்பதான் ஒரு தலை இந்த பக்கம் அம்மா இந்த பக்கம் அப்பா படுத்துன்னு இருக்கா, தூங்க பண்ணிட்டு இருக்கான். இவர் வந்து புண்டலீகனும் பேசாத, சத்தம் போடாத, அம்மா அப்பா தூங்குறான். ஏய் ஒரு நிமிஷம் இரு.
அப்புறம் சரி பாரு, அவரை தூங்க வச்சான். டேய் மழையா கொட்டுறதுடா, காலெல்லாம் பிரபஞ்சம் படைச்சவன, ஷீராப்தி சயனத்துல இருக்கிறவன், அவனுக்கு இதெல்லாம் மழையில நனைஞ்சா என்ன ஆகுமா? சொன்ன ஆதிசேஷன் இத்தனோடு குழந்தையிலேயே படம் பிடிச்சுன்னு வந்துட்டு அது வராதா? அப்படி நம்ம அதாவது ஒரு ஆன்மீகமா அவனை சொல்லும் போது இதெல்லாம் யோசிச்சுட்டு எதை புரிஞ்சுக்கணுமோ அந்த மெயின் சாப்டர் விட்டுட்டு இதெல்லாம் குதர்க்கமா சில பேர் யோசிப்பாங்க. அப்படி யோசிக்கப்படாது. ஆமா, கால் நனையிறது பகவானுக்கு சொல்றேன், நடுங்கிறது, கால் நடுங்கிறதுடா. அந்த பாத்திரம் இங்கிருந்து எடுத்தான் ஒரு இதை, இந்தா செங்கல் போய் நின்னுக்கோ அப்படின்னு நின்னுட்டான். அப்பா அம்மா தூங்குனா வந்தா, ஏ சுவாமி நமஸ்காரம், மன்னிச்சுக்கோங்க, தெரியாம உங்களை ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன். அப்பா அம்மா இன்னைக்குன்னு பார்த்து நிறையா சாப்பிட்டா போல இருக்கு, தூங்கலை ரொம்ப நேரமா, அதனால அவளை தூங்க வைக்க நாழி ஆயிடுத்து. சரிடா குழந்தை, உன்னை பார்க்கறதுக்கு தான் வந்தேன், உனக்கு என்ன வரம் வேணும் கேட்கும். எனக்கு என்ன வேணும்? அசந்தா பெத்தவாளை சிருஷ பண்ணிட்டு இருக்கேன், அவளுக்கு தேவையான பணிவிடை செய்யறேன், அதுக்குன்னு ஒரு தர்மம் வகுத்துருக்கான் பகவான். பகவானோட டெய்லி 5 பேர் சேவிக்கிறான்னு கீதையில சொல்றான் சுவாமி. 5 பேர் யார் அது? அந்த 100 பெற கண்டவாள, வயசானவாள, பெத்தவாள, பாத்துக்கிறவாள, தினம் ஒரு உயிருக்காவது உணவளிக்கிறவாள, இவாளெல்லாம் நான் டெய்லி நான் போய் வணங்குறேன்னு சொல்றான் கிருஷ்ணன். நீ ஏன் அந்த தர்மத்தை சொல்லியிருக்க? அப்படி இருக்கும்போது நான் என்னது உங்ககிட்ட எக்ஸ்பெஷலி ஸ்பெஷலா எனக்கு வரம் கொடு அது கொடு நான் ஏன் கேட்கணும்? நான் என்னுடைய டியூட்டி கரெக்டா பண்ணிட்டு இருக்கேன். நமக்கு எல்லாமே அதே தான், நம்ம டியூட்டி கரெக்டா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப எல்லாம் வந்து கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்த சைலண்ட் போகும். அது மாதிரி நான் ஏன் எதுவும் வேண்டாம்ப்பா எனக்குங்கிற, இல்லை இல்லை, ஏன் திருப்திக்கு, பகவான் திருப்திக்கு நீ வந்து கேளுங்கிற. அப்படியா, இங்கேயே நில்லு, இங்கேயே கோவில் கொடு, இந்த சிலாரூபம் இடுப்புல கையை வச்சுருக்கே, இப்படியே நீ நில்லு, வர பக்தாளுக்கெல்லாம் அருளை வாரி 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 கொடு. அது என்ன கேட்கிறாளோ கேட்ட வரம், என்ன கேட்கிறாளோ கோரிய வரம் அதை கேளு. கேட்டவர்க்கு கேட்டவரும் தருவாய் கண்ணா, என்ன வேணா கேட்கிறாளோ அதை கொடு, நியாயமா இருக்கிறது. இங்கே நின்று பாண்டுரங்கன்னா நம்பாக மாதிரியா? ஆத்துக்கார் ஒரு பக்கம், எங்க ஆத்துல அப்படிதான், ஆத்துக்கார் ஒரு பக்கம் கோயிலுக்கு போவோம், ஆம்பளையா ஒரு பக்கம் கோயிலுக்கு போவேன். அது மாதிரி இல்லை, ஆத்துக்கார் இறங்கினோடனே உடனே வந்துட்டா சாட்சா ரகுமாயிங்கிற பேர்ல தாயார் வந்து நின்னுட்டா. அப்படி வந்து சேர்ந்ததுதான் நம்மளுக்கு அந்த பண்டரி கஷேத்திரம். அன்னையிலேருந்து அவர் கீர்த்தனை நிறைய பஜன் பாடி பாடி புண்டலீகன்ற நாமம் போய் ஹரிதாஸ் அப்படிங்கிற ஒரு திருநாமம் வந்துட்டு பெத்தவாளை பார்த்துக்கிறவாளுக்கு எப்ப பகவானே வந்து அடிமையா இருப்பாங்கிறதுக்கு சாட்சாத் ஸ்வரூபமாக இருக்கக்கூடியது நம்ம பண்டரிபுரம் தான். வாழ்க்கையில ஒரு தடவையாவது பண்டரி கஷேத்திரத்துக்கு போகணும், ஒரு தடவையாவது வாழ்க்கையில பண்டரி நாமம் சொல்லணும், அவனுடைய திருவருளை பெறணும். ஆக மாறியது நெஞ்சம் மாற்றியது பண்டரிபுரநாதன்.
கண்ணன்.